Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணியை வந்து வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி, அதுவும் செக்யூரிட்டியை வச்சு கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளிட்டாங்க ராஜேஸ்வரி இருந்துட்டு. எதுக்காக வந்து ராஜேஸ்வரி வந்து அந்த வேலையை வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடாது, உன் மகளேவே வந்து நான் இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்த போகிறேன், அது எப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நீ வந்து எங்ககிட்ட வந்து கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரா அன்னபூர்ணியவே வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளிட்டாங்க. கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளினதும் நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து கிடையாது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏ ராஜேஸ்வரி, என்னவே வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து துரத்துறியா? நான் உன்னை வந்து என்ன பண்ணுறேன்னு மட்டும் வந்து பாரு, என்கிட்ட வந்து நீ வந்து வச்சுக்கிட்ட உன்னை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சவால் வந்து விடுறாங்க அந்த இடத்துல. ஓகே நல்லது, சவால் வந்து விட்டீங்க, நல்லதாக தான் வந்து விட்டுருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்புகிறோம். சரி ஓகே, நீங்கள் சவால் விட்டதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்களும் மல்லியும் வந்து கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் வந்து ராஜேஸ்வரி வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு நீங்கள் வந்து இறங்குனீங்கன்னா அது எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆகிடுதுங்க. எப்படி வந்து சொல்லி சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து நம்ம விஜய் இருந்தால் தான் கண்டிப்பாக நீங்கள் வந்து வின் பண்ண முடியுமே தவிர அவங்கக்கிட்ட சவால் போட்டதுக்கு கண்டிப்பாக நீங்களாக வந்து தனியாக தனிப்பட்ட முறையில் வந்து நீங்கள் வந்து நினச்சி இல்லை நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், நம்ம சவால் போட்டதில் வந்து வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாளும் வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஏன் அப்படின்றது வந்து உங்களுக்கே வந்து நல்லா தெரியும். ஏன்னா விஜய் வந்து எது சொன்னாலே வந்து அவங்க அக்காவை தான் இப்பயும் வந்து ஒரு துளி கூட வந்து மாறாமல் அவங்க அக்காவே வந்து நம்பிட்டு இருக்காருன்னா அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து மாறாமல் வந்து அதே இதோட அதே ஃபோக்கஸோடு வந்து அவங்க அக்கா சொல்கிறது தான் வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிட்டு இருக்காரோ அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் போட்ட சவாலில் வந்து ஒரு நாள் கூட வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. அதுவும் இல்லாமல் மீசியை முறுக்கிக்கிட்டு அவங்க ராஜேஸ்வரி முன்னாடி வந்து போகிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ராஜேஸ்வரி வந்து தெளிவாக வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. நீங்கள் என்ன தான் பண்ணுங்கள், என் தம்பி என் பக்கம் தான் இருப்பான், நான் அவனை வந்து கொன்னா கூட வந்து நான் தான் கொன்னேன்னு வந்து சொல்லி சொல்ல மாட்டான், மல்லி தான் கொன்னான்னு வந்து சொல்லி சொல்லுவான். பார்க்குறீங்களா பார்க்குறீங்களா நான் வந்து அப்படி வந்து பண்ண வைக்கிட்டா, அப்படி வந்து பேச வைக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கரெக்டாக வந்து தெளிவாக வந்து ஸ்கெட்ச் போட்டாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து எப்படி வந்து விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருக்கும். ஹாஸ்பிட்டலில் வந்து அன்னபூர்ணி வந்து அடிபட்டு கிடக்கிறது வந்து அது எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்குன்னா அப்போ கண்டிப்பாக வந்து இது மல்லி வந்து அடுத்த மூவ் வந்து இதுதான் வந்து பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சிருக்குங்க. அதே வந்து அவங்க அண்ணாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இருந்தபோது பணத்தை வந்து க கறக்கலான்னு சொல்லிட்டு வந்து என்னென்னவோ வந்து பிளானை போட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து பணம் கொடுத்தீங்களா நீங்கள்? நீங்கள் பணம் கொடுக்காம வந்து லூசு மாதிரி வந்து பண்ணீங்க. பணம் கொடுத்தா வந்து நான் வந்து இதில் வந்து கையெழுத்து போடு, அதில் வந்து கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து அங்கே ஏதோ வந்து பணம் கொடுத்துட்ட மாதிரியே நீங்கள் வந்து இந்த இடத்துலேயே வந்து உங்கள் பெரியம்மா வந்து அடிபட்டிருக்கான்னு சொல்லிட்டு வந்து காசை வந்து வாங்கலான்னு வந்து பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து கேட்குறாங்க, நீ வந்து பணம் கொடுத்துருந்தா வந்து பேசலாம், நீ தான் பணமே கொடுக்காம வந்து எதுக்காக நீ வந்து இப்படி வந்து பேசுகிற, நீயா வந்து பணம் கொடுத்த அந்த இடத்துல அன்னபூர்ணி தானே வந்து கொடுத்தாங்க அப்படின்னு வந்து கேட்க தோணி இருக்கணும் மல்லிக்கு. மல்லி ஆனால் கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டாங்க, ஏன் ஊமையாட்டம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜய் வந்து அத்தனை டைம் வந்து கேட்கும்போது, இல்லையே நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னேன்னா வெண்பா வந்து நான் தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்கேன், அவள் வந்து முடியாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் வந்து வாய் திறந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து சொல்லி சொன்னேன்னா நீங்களாக வந்துடுவீங்க, நீங்களாக வந்து கேட்பீங்க, நீங்களாகவே வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து முடிவு பண்ணிப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து நான் தான் வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னையே வந்து நீங்கள் வந்து காரணம் காட்டுவீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கே வந்து நல்லதாக படுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சமாச்சும் வந்து யோசிச்சு பாருங்கள் அப்படின்ட்டு மல்லி வந்து கேட்டிருக்கலாம் விஜயை. விஜயை வந்து பேச விட்டுட்டு இவங்க வந்து சைலண்ட்டாக வந்து ஓ அப்படியே வந்து செல்ல மாதிரி வந்து நிற்கிறாங்க. எதுக்காக அப்படி நிற்கிறாங்க, என்ன காரணத்துக்காக அப்படி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கூட வந்து தெரிலைங்க. ஏதாச்சும் ஒன்று வந்து பேசுங்க மல்லி, நான் வந்து எந்த தப்பும் வந்து பண்ணல, என்ன எதுக்கு வந்து கேள்வி கேட்குறீங்க, வர சொன்னது யாரோ, பண்ணது யாரோ, இங்கே வந்து நீங்கள் எப்படி வந்து வரலாம், அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சு உங்கள் அக்கா வந்து எப்படி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்கலாம். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.